வேலுண்டு வினையும் இல்லை, வேறொன்றும் துணையும் இல்லை, மயிலுண்டு ஏதும் பயமில்லை.
மேசராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவர்களின் சந்திப்புகள் மனதிற்கு ஒருவித மாற்றத்தை உருவாக்கும். வியாபார பணிகளில் இழுபறிகள் குறைந்து லாபங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் பேசும் பொழுது கருத்துக்களில் கவனம் வேண்டும். தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் மறையும். ஆரோக்கியம் தொடர்பான செயல்களில் விழிப்புணர்வு வேண்டும். இன்று உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மேசராசி கனு நட்சத்திர பலன்கள். அஸ்வினி மாற்றமான நாள். பரணி கருத்துக்களில் கவனம். கிருத்திகை விழிப்புணர்வு வேண்டும். ரிஷபராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். சமூக பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். துறை நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். வாகன வசதிகள் மேம்படும். அரசு பணிகளில் அனுகூலம் ஏற்படும். உறவினர்களின் வருகையினால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும். இன்று உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். ரிஷப ராசி கனு நட்சத்திர பலன்கள். கிருத்திகை புத்துணர்ச்சியான நாள். ரோஹிணி வசதிகள் மேம்படும். மிருக சிரிசம் மகிழ்ச்சியான நாள். மிதுன ராசி அன்பர்களே, விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உணவு விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். தடைப்பட்ட பணிகள் முடியும். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். வியாபார பணிகளில் நிதானம் வேண்டும். பணி தொடர்பான பயணங்கள் கைகூடும். மனதளவில் நினைத்த சில காரியங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். இன்று உங்களுக்கு தோல்வி மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மிதுன ராசி கனு நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் உணவுகளில் கவனம். திருவாதிரை நிதானம் வேண்டும். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். கடகராசி அன்பர்களே, எதிலும் அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களிடம் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. வரவேண்டிய வரவுகள் தாமதமாக கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும்.
எதிர்பாராத சில பொறுப்புகளால் மாற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடகராசி கனு நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூசம் வரவுகள் கிடைக்கும். ஆயில்யம் மாற்றமான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வழக்குகள் சாதகமாக முடியும். தனவரவுகள் திருப்தியாக இருக்கும். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய துறைகளில் ஆர்வம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். சிம்ம ராசி கனு நட்சத்திர பலன்கள். மகம் ஒற்றுமை அதிகரிக்கும். பூரம் தெளிவுகள் பிறக்கும். உத்திரம் ஆர்வம் மேம்படும். கன்னிராசி அன்பர்களே, கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குருமார்களின் சந்திப்புகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த செயல்களில் சில மாற்றம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். பொது வாழ்வில் சில மாற்றமான தருணங்கள் அமையும். உத்தியோக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். இன்று உங்களுக்கு பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கன்னிராசி கனி நட்சத்திர பலன்கள். உத்திரம் லாபங்கள் மேம்படும். அஸ்தம் மாற்றமான நாள். சித்திரை ஆர்வம் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப வருமானத்தை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதுவிதமான எண்ணங்கள் பிறக்கும். சக ஊழியர்களிடத்தில் நிதானம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். இலக்கிய பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். இன்று உங்களுக்கு பயம் அகலும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்கள். சித்திரை அனுகூலமான நாள். சுவாதி நிதானம் வேண்டும். விசாகம் ஈடுபாடு அதிகரிக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தொழில் நிமித்தமான தொடர்புகள் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கு நற்சொல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
விருச்சக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுசம் மேன்மையான நாள். கேட்டை முன்னேற்றமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். தன்னம்பிக்கையுடன் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி கனு நட்சத்திர பலன்கள். மூலம் புரிதல்கள் உண்டாகும். பூராடம் நெருக்கம் மேம்படும். உத்திராடம் ஆதரவான நாள். மகர ராசி அன்பர்களே, வியாபார பணிகளில் மறைமுகமான ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்கள் வழியில் விரயங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உபரி வருமானம் மேம்படும். பொன்பொருள் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். இன்று உங்களுக்கு கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் ஆதரவுகள் கிடைக்கும். திருவோணம் சிந்தித்து செயல்படவும். அவிட்டம் ஆதாயகரமான நாள். கும்பராசி அன்பர்களே, முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். பயணம் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். வர்த்தக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். சக ஊழியர்களிடத்தில் விவேகம் வேண்டும். தவறிய சில வாய்ப்புகளை பற்றி சிந்தனை உண்டாகும். இன்று உங்களுக்கு சோதனை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கும்பராசி கனு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் கவனம் வேண்டும். பூரட்டாதி சிந்தனைகள் மேம்படும். மீனராசி அன்பர்களே, கடன் சார்ந்த செயல்களில் விவேகம் வேண்டும். ஆடம்பரமான செலவுகளால் சேமிப்புகள் குறையும். உடல் நலத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதளவில் சில குழப்பம் தோன்றி மறையும். பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல் உண்டாகும். இன்று உங்களுக்கு வளம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மீன ராசி கனு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி விவேகம் வேண்டும். உத்திரட்டாதி குழப்பம் மறையும். ரேவதி அலைச்சல் மேம்படும்.
ध्यायेत् कोटिरविप्रभम् त्रिनयनम् सीताम् सुगङ्गाधरम् दत्ताङ्घ्रिस्थितवामकुञ्चितपदम् शार्दूलचर्माम्बरम् डमरुकं वामे शिवां श्यामलां कैहारां जपत्वत्सुतां कटिधरां देवीं सभेशं भजे।